இவங்க பேர் இலக்கியா. இவங்க வந்து அரியலூர் மாவட்டம். இவங்க வந்து இண்டஸ்இண்ட் பேங்க்கில் வந்து ஒரு லோன் வாங்குறாங்க. என்ன லோன்னா வந்து 12 டன் டயர் வச்ச இந்த டேரஸ் வண்டி வாங்கியிருக்கிறாங்க. அது தொடர்ச்சியாக டியூ கட்டுறாங்க. ஒரு 2-3 டியூ வந்து பெண்டிங் விழுந்திருக்கு. அந்த பெண்டிங் அந்த டைமில் வந்து வண்டி தூக்கிடுறாங்க. திருச்சியில் வச்சு தூக்கி வண்டி எடுத்துடுறாங்க. அது சொந்தமாக இவங்க வந்து அந்த மேனேஜர்கிட்ட பேசுகிறாங்க. அந்த இண்டஸ்இண்ட் பேங்க் வந்து கும்பகோணத்தில் இருக்குது. இவங்க லோன் வாங்கின பேங்கு. அவர் சொல்கிறார், நீங்கள் வந்து பேலன்ஸ் அமௌண்ட்டை கொடுங்க, நான் வந்து வண்டியை விட்டுறேன்னு சொல்கிறாரு. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, எங்கள் பார்லேருந்து 3 அட்வொகேட்ஸ் அழைச்சிட்டு போயிட்டு இவன் அந்த அட்வொகேட்ஸ் முன்னிலையில் வந்து இவங்க 3 லட்சம் பணம் கொடுத்துருக்குறாங்க. பணத்தை வாங்கிட்டு அவர் எந்த பில்லும் கொடுக்கல, வண்டியும் கொடுக்கல. இது சம்மந்தமாக வந்து கேட்டு, அதாவது வந்து 2 நாள் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. 2 நாள் கழிச்சு கேட்டப்பையும் இதே தான் சொல்கிறாங்க. நான் நீங்கள் அதாவது வந்து முழு தொகை வந்து ஓடிஎஸ், அதாவது ஒன் டைம் செட்டில்மெண்ட்டில் கொடுங்க அப்படிங்கிறாங்க. அந்த தொகை வந்து 38 லட்சம். அதாவது வந்து இவங்களால் கட்ட முடியாது. வண்டியை வந்து கொடுக்காம ஏமாத்துறாங்க. இது விஷயமா நாங்கள் வந்து ஸ்டேஷன் அன்றைக்கே இவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. அது சம்மந்தமாக வந்து வெஸ்ட்டு, அதாவது கும்பகோணம் வெஸ்ட்டு போலீஸ், அதாவது மேற்கு காவல் வந்து இது வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கலையே. அதனால் வந்து மீண்டும் வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் அதாவது விசிக சமத்துவ வழக்கறிஞர் சங்கம் சார்பாக வந்து அந்த மக்கள் விரோத இண்டஸ்இண்ட் பேங்க் வந்து இழுத்து மூடும் போராட்டம் அறிவிச்சிருந்தோம். அது சம்மந்தமாக நாங்கள் இன்றைக்கி போனோம், போராட்டத்துக்கு போனோம். போராட்டத்தில் வந்து அது இன்ஸ்பெக்டர் ரமேஷ்ங்கிற அவர் வந்து பேசினார். வாங்க பேசி முடிச்சுக்கலாங்கிறார் சொன்னார். நீங்கள் பேசணும் வந்து 2ஆம் தேதி மீண்டும் பேச சொல்லியிருக்கிறாங்க.
மேனேஜரை பார்த்தீங்களா சார்?
ஆமாம், மேனேஜரையும் பார்த்தோம். ஆமாம், 2ஆம் தேதி வந்து சுமூகமான ஒரு ஏற்படலைனாக்கா நாங்கள் மீண்டும் அதே நாங்கள் வந்து இந்த இண்டஸ்இண்ட் பேங்க் வந்து இழுத்து மூடும் போராட்டம் நடத்துவோம்.
சம்மன் பேப்பர் வச்சுருக்கீங்களா சார்?
ஆமாம், சம்மன் கொடுத்துருக்கேன். அந்த சம்மன் கொடுங்க. 2ஆம் தேதி ஆஜராகிறதுக்கான சம்மன் இது.